எல்லோருக்கும் வணக்கம். குழந்தை வளர்ப்பு பற்றி பல காணொலிகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே வரிசையில் இது இன்னொரு காணொளி. இன்று நாம் குழந்தைகளுக்கு தண்டனை கொடுப்பதை பற்றி பேசலாம். குழந்தைகளுக்கு தவறுகள் செய்யும் போது தண்டனை கொடுப்பதை பற்றி பேசலாம். என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்றால், குழந்தைகளை அடிப்பதோ இல்லது அவர்கள் உடல் பாதிக்கப்படுமாறு உடல் வலிக்குமாறு எந்தவித தண்டனையும் கொடுக்கக்கூடாது, கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை என்பது எனது கருத்து. நான் எனது குழந்தைகளை அப்படித்தான் வளர்த்தேன். நான் யாரையும் அடித்ததில்லை. அடிக்காமல் இறந்த குழந்தைகளை மிக சிறப்பான முறையில் வளர்த்தேன். என்னை சுற்றி இருப்ப அனைவரும் என்னை பாராட்டுவது, நீ உன் குழந்தைகளை எப்படி வளர்த்தாயிட்டு தெரியவில்லை, ஆனால் மிக அருமையாக வளர்த்திருக்கிறாய் என்று. ஆனால் ஒரு நாள் கூட என் குழந்தைகளை நான் அடித்ததே இல்லை. அடிக்க வேண்டிய அவசியமும் வந்ததில்லை. பிரச்சனை என்று வரும்போது நானும் எனது பையனும் அமர்ந்து பேசுவோம். என்ன பிரச்சனை, அவனை என்னுடைய நிலைப்பாடை குழந்தையை உணருமாறு நான் மிக பொறுமையாக என் குழந்தையிடம் அமர்ந்து நான் பேசுவதுண்டு. அந்த குழந்தையும் ரொம்ப அக்கறையாக என்னிடம் கேட்டு நடந்து கொள்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பே இல்லை. நான் குழந்தைகளை அடிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதேபோல் நாமும் குழந்தைகளின் அளவிற்கு இறங்கி சென்று அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நமது நிலைப்பாடில் இருந்து கொண்டு பேசக்கூடாது. குழந்தைகள் மனநிலை எப்படி இருக்கிறது, அது எப்படி புரிந்து கொள்ளும் என்பது மிக முக்கியம். நாம் அவர்கள் நன்றாக புரிந்து கொண்டால் நமக்கும் அவர்களுக்கும் எந்தவித பிரச்சனையும் வராது. இன்னொன்று மிக முக்கியமாக சொல்கிறேன், குழந்தைகள் ஓரளவுக்கு வளர்ந்து விட்டால், 20-21 வயது வரைக்கும் வந்துவிட்டால் பெற்றோர்கள் குழந்தைகளின் பேச்சை கேட்பது மிகவும் நல்லது. ஏனென்றால் குழந்தைகள் இந்த காலத்தைச் சேர்ந்தவர்கள், நாம் பழைய காலத்தைச் சேர்ந்தவர்கள். எனவே இன்றைய உலகம் குழந்தைகளுக்கு நன்கு புரிந்திருக்கும், நமக்கு அது புரியாது. நாம் பழைய காலத்தை நினைத்துக்கொண்டு இன்றைய உலகத்திலே வாழ நினைப்போம், அது தவறாக இருக்கலாம். முடிந்தவரை குழந்தைகள் வளர்ந்து விட்டால் அவர்கள் பேச்சை கேட்பது பெற்றோர்களுக்கு நல்லது. வீட்டில் அமைதி நிலவும். இல்லை என்றால் சண்டை சச்சரவு தான் நிலவும். உங்களுக்கு உங்களுடைய நிலைப்பாடு நிலைநிறுத்தப்பட வேண்டுமா இல்லது வீட்டில் அமைதி வேண்டுமா என்று நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். எது எப்படி இருந்தாலும் குழந்தைகளை அடித்து தண்டிக்க வேண்டிய கிடையாது. இன்னொரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது சென்னையில், the school KFI என்று அதன் பெயர். KFI என்றால் கிருஷ்ணமூர்த்தி ஃபவுண்டேஷன் இந்தியா. அவர்கள் ஒரு பள்ளி நடத்தி வருகிறார்கள். அந்த பள்ளியில் அவர்கள் எந்த குழந்தையும் அடிப்பது கிடையாது, திட்டுவதும் கிடையாது. அவர்கள் என்ன தவறுகள் செய்தாலும் அந்த குழந்தைகளை அவர்கள் பொறுமையாக அந்த ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் பேசி அந்த குழந்தையை சரி செய்வார்கள். என்னுடைய குழந்தை அந்த பள்ளிக்கூடத்தில் தான் படித்தது. மிகவும் அருமையாக வளர்த்திருக்கிறார்கள் குழந்தையினை. இதிலிருந்து என்ன தெரிகிறது? குழந்தைகளை அடிக்க வேண்டிய தேவை என்று எதுவும் இல்லை. நமக்கு பலவித பிரச்சனைகள் இருக்கலாம். வெளியே போய் வருகிறோம், பல பேரிடம் பல பேச்சு கொண்டு கேட்டுக்கலாம். நம்ம உள்ளத்தில் கோபங்கள் இருக்கலாம், வருத்தங்கள், வெறுப்புகள் பல இருக்கலாம். ஆனால் அந்த உணர்ச்சிகளை நான் நமது குழந்தைகள் மீது இறக்கி வைக்கக்கூடாது. வீட்டுக்குள் நுழையும் போது எப்படி செருப்பை கழட்டி வெளியே கழட்டி விடுகிறோமோ அதேபோல் நமது வெளியிலிருந்து உள்ள நமது பிரச்சனைகளை வீட்டுக்கு வெளியே வைத்துக்கொண்டு உள்ளே வந்து குழந்தைகளை எடுத்து கொஞ்சி பழக வேண்டும். அவருடைய பேச வேண்டும், நேரம் செலவிட வேண்டும், அவர்களுடைய பிரச்சனையை நாம் காது கொடுத்து கேட்க வேண்டும். இப்படி அவர்களும் நல்ல உறவினை ஏற்படுத்தி கொண்டால் அவர்களை அடிக்க வேண்டிய தேவை வரவே வராது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவபயம். நன்றி, வணக்கம்.